வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னா தொரிஸ் ஹவுஸ்ன்ற ஒரு இடத்துல தான் நிற்கிறேன். தொரிஸ் ஹவுஸில் கேம்பிங் நடக்கிற ஒரு இடத்துல தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். உள்ள என்னெல்லாம் விஷயம் இருக்குது, இங்கே என்னெல்லாம் சுவாரஸ்யமாக இருக்குது, பார்க்குறதுக்கு என்னென்ன வித்தியாசமாக இருக்குதுன்னு வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இந்த இடங்கள்ல வாழ்க்கையை வித்தியாசமா அனுபவிக்கிறவங்கெல்லாம் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இது குறிப்பிட்ட ஒரு ஏரியாவுக்குள்ள வந்து ஒரு கிராமம் போல அடங்கி இருக்குது. இந்த வீடுகள் எல்லாம் இப்படி டெம்பரரியா கட்டின மாதிரி வீடுகள்லாம் இங்கே எல்லாமே இருக்குது. அது ஒரு கேம்பிங் மாதிரி அமைச்சு வாரவங்களை கேம்பிங்குக்கு உள்படுத்தி அந்த அந்த சமூகத்துக்குள்ளேயே இருக்கிறவங்களை இன்வைட் பண்ணி கூடுதலாக வந்து வயசானவர்கள் தான் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்களோட பென்ஷன் காலங்களை நல்ல விதமாக கழிக்கிறதுக்காக அவங்களோட கரவேன் வீடுகள் மாதிரி அமைச்சு வச்சிருக்கிற அந்த கரவேன்களை எடுத்துக்கொண்டு அவங்க ஊர் ஊரா நாடு நாடா சுற்றி அந்த இடங்கள் பிடிச்சி போனால் குத்தகைக்கு இந்த இடங்களை நாங்கள் குத்தகை வீடு வாடகை கட்டுற மாதிரி குத்தகைக்கு வருஷ கணக்குலேயோ இல்லை மாச கணக்குலேயோ எடுத்து இப்படியான இடங்கள்ல வசிக்கிறாங்க. வசிக்கிற அதே நேரத்தில் இவங்கள் ஒரு சமூகமாக எல்லாரும் ஒன்றிணைந்து பாட்டிகள் வைக்கிறது, கேம்பிங் போடுறது, அது 16 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கேம்பிங் போடுறது, ஒருத்தர் இல்லாமல் கப்பிள்ஸாக போகிறது, அப்படியான நடைமுறைகள் இங்கே நிறைய இருக்குது. வேறு என்னென்ன விஷயம் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
அவங்களும் இந்த இடத்துக்கு விரும்பினா அவங்களுக்கு தொரிஸ் ஹவுஸ் கேம்பிங்னு சொல்லி அடித்தாலே வரும். அவங்களுக்கு நாங்கள் புக் பண்ணிட்டு நாங்களும் வரலாம். எங்களோட விடுமுறைகளை நாங்கள் இங்கே கழிக்கலாம். நிறைய பார்க்கிங் வசதிகள் இருக்குது இங்கே. நாடு நாடாக சுற்றுறவங்க, வேறு நாட்டிலிருந்து வாரவங்க வேறு இடத்துல ஒரு ஹோட்டல் ரூமுகள் எடுத்து தங்க வேண்டிய அவசியமே இல்லை. இவங்களுக்கிட்ட நாங்கள் புக் பண்ணினோம் என்று சொன்னால் இந்த இடத்துல வந்து நாங்கள் எங்களோட டென்ட்டுகளை போட்டுக்கொண்டு இந்த இடத்துல அழகுகளை ரசித்து கொண்டு இங்கேவே நாங்கள் தங்கலாம். இந்த இடத்துல பின்னால் குளிக்கிறதுக்குரிய வசதி இருக்குது. ஒரு ஆறொண்டு ஓடுது, அழகான தண்ணி. அதில் குளிச்சுட்டு வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து மேலதிகமாக குளிக்கிறதுக்காக இப்படி செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த வீடுகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. சில வீட்டில் நல்லா பூங்காவனம் வச்சிருக்கிறாங்க, சில வீட்டில் நல்ல மரக்கறிகள், தோட்டங்கள் போன்ற நிறைய வகையாக வச்சிருக்கிறாங்க. அவங்கவங்களோட மனநிலைமைக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடுகளை அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் வசதிகள் இருக்குது சாப்பிட்றதுக்குரிய மாதிரி. அதே நேரம் இந்த இடத்துல வந்து சின்ன குட்டி கடைகள், இங்கே கியோஸ்கன்னு சொல்லுவாங்க, அந்த வசதியும் இந்த இடத்துல இருக்குது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சிகள் செய்யறதுக்கான நடைபாதைகள் இருக்குது. அதே நேரம் நாங்கள் சைக்கிள்கள் ஓடி விளையாடுறதுக்கு, குழந்தைகளா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், சைக்கிள்கள் ஓடுற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு சைக்கிள் ஓடுறதுக்கு இடம் இருக்குது. அதே மாதிரி நாய்கள், பூனைகள் போன்ற மிருகங்களுக்கும் இங்க அதுக்குரிய வசதிகளும் செய்து தரப்படுது. எங்களோட ஓய்வூதிய காலங்களை சந்தோஷமா இந்த இடத்துல கழிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அவர்கள் அன்றாட வாழ்க்கை முறையை மிகவும் அழகாகவும் சுவாரஸ்யமாகவும் இந்த அழகான பொழுதுகளையும் கழிச்சு கொண்டு வயசான காலத்துல இன்னும் நிறைய வயதானவர்கள் தான் இருக்கிறாங்க. இது போல இன்னும் நிறைய அழகான காணொளியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்தும் நான் நல்ல நல்ல வீடியோவை போட முயற்சிக்கிறேன். நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.